ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெட்டை பிறவி ரெட்டை பிறவி செவலை ஜோடி காளை கன்றுங்க. ரெட்டை பிறவி காளைன்னா ஒரே மாட்டிற்கு பிறந்த ரெட்டை காளை கன்றுகள். ஒரே மாட்டிற்கு பிறந்த ரெட்டை காளை கன்றுகள், சுழி சுத்தமான கன்றுங்க, தெளிவான கன்று. ரெண்டு கன்று பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அச்சு வச்ச மாதிரி ஒரே மாதிரி கொம்பு தலையிலையோ உடம்பு வரிசையிலையோ நிறக்காலையோ அனைத்துலேயும் ஒரே மாதிரி கன்றுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ தான் வண்டி விட்டா இருக்கனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாணி அடித்து நல்லா நல்லா தெளிவாக இல்லைங்க. நம்ம உங்களுக்கு நாளைக்கு பதிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக போடுறோங்க. இன்றைய பதிவு பார்த்துட்டு வேணுங்கிறீங்க, தெளிவான வீடியோ வேணுங்கிற கூட கேட்குறேங்க, ரொம்ப கேட்கலாங்க. ஆனால் நல்ல கன்னாக வேணும், நல்ல கன்னாக வேணும், ரெட்டை கன்னாக வேணும். ரெட்டை கன்று பார்த்தீங்கன்னா அனைத்து மா அனைத்து இதுக்குமே பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் நம்ம ரெட்டை கன்று கிடைக்காது. நூற்றில் ஒரு மாடு ரெண்டு மாடு மட்டும் தான் நம்ம ரெட்டை கன்னாக கிடைக்குங்க. அதே மாதிரி நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்போட நல்ல ஒரு புடமாடு ஏற்றத்தில் நல்ல ஒரு வால் சின்னத்தில் தெளிவான கன்று, ஜோடி கன்று, ஒன்றுக்கு ஒன்று ஒரு நாலு கொம்பு ஒரே மாதிரி ஒன்றுக்கு ஒன்று விட்டு பிரியாமல் ரெட்டை கண்ணில் ரெட்டை கண்ணா எப்படி இருக்குமோ அதே மாதிரிங்க. அந்த ரெட்டை கண்ணாட்டு ரெட்டை கண்ணுக்கு இப்போ ரெட்டை கண்ணா எப்படி இருக்குமோ நாலு கொம்பு ஒரே மாதிரி ஒரே மூஞ்சி கொம்பில் ஒரே மாட்டில் நிறக்கால் முத கொண்டு ஒரே இதுங்க. பார்த்தீங்கன்னா ரெட்டை கண்ணுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கன்று கிடை கண்ணாக பிறக்கும், இல்லை ஒரு கன்று காலக்கண்ணாக பிறக்குங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டுமே காலக்கண்ணாக பிறந்தா ஒன்று மயிலையாக பிறக்கும், இல்லை ஒன்று செவலையாக பிறக்கும், இல்லை காரியாக பிறக்கும். ஆனால் ரெண்டுமே ஒரே நிறக்காலில் ஒரே இதில் இப்போ ஒரே ஒரே நிறக்காலில் ஒரே க கலரில் பிறந்துருங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், ர ரெட்டை கண்ணாக வேணும். ரொம்ப நாளாக கே ரொம்ப நாளாக எல்லாத்தையும் பார்த்துட்ருப்பீங்க, ரெட்டை கண் வேணும், ரெட்டை கண் வேணும். ரெட்டை கண் பார்த்தீங்கன்னா நூற்றில் ஒரு மாட்டுக்கு ஒரு நூற்றில் ஒரு டைம் நூற்றில் ஒன்று தான் கெ ரெட்டை கண்ணுக்கு பிறக்குங்க. அது செவலையில் பார்த்தீங்கன்னா ஒரே நிறக்காலில் பிறக்கிறது ரொம்ப ரேருங்க. பிறந்தா மயிலையில் காரி இல்லை மயிலை செவலை இல்லை மயிலை மேலே கிடைக்காதுங்க. ஆனால் செவலையில் ரெண்டுமே ரெட்டை கண்ணோட கிடச்சிருங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், நல்லா ரெட்டை கண்ணாக வேணும், வளர்த்து வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படுறவங்க தேவை தேவை சொல்லலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்ணு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா கண்ணுகள் சுழி சுத்தம், குறக்காடு இல்லை, எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. அதனால் வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். கண் இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்தன கிராமத்துங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. அனைத்து மாடுகளும் வாகன வசதி செய்து தரப்படுங்க. ரெண்டு கண்ணுமே தாடகுடி இல்லாமல் தொப்புல இருக்கம் இல்லாமல் வால் சின்னத்தில் நல்லா ஒரு ப பயிர் கொம்பில் தெளிவான கண்ணுங்க. நாளைக்கு ரேக்லா ரேஸ்க்கோ இல்லை வண்டி மாட்டிற்கோ அனைத்துக்கும் உகந்த கண்ணுங்க. ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு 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 ஒரே மாதிரி ஓர்ஸில் நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா அழகாக இருக்குங்க. ஆனால் தெளிவான கண்ணுங்களாக வேணும், ரெட்டை கண்ணுங்களாக வேணும்னா அந்த கண்ணை தேவை தேவை சொல்லலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா வே விற்பனை விலை நம்ம சொன்னோம்னா விற்பனை விலை நம்ம சொன்னோம்னா பார்த்தீங்கன்னா இந்த விலையா இந்த விலையான்னு கேட்குறாங்க. ஆனால் உங்களுக்கு வேணுங்கிறீங்க தனிப்பட்ட மூலியமாக உங்களுக்கு என்ன விலை இந்த கண்ணு பிடிச்சிருந்தா விலையை கூப்பிட்டு கேளுங்க. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது டு பத்து மா ஒரு ஒன்பது டு பத்து மாதங்களான ஒரு பத்து மாதங்களான ஒரு மயிலை காளை கன்று, நல்லா பெருங்குட்டு பெருங்கு நல்ல பெருவெட்டு மாடு கன்றுங்க. நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்போட நல்லா தெளிவான கன்று. புடி பார்த்தீங்கன்னா ஒரு ப ஒரு பன்னெண்டு டு பதிமூணு புடி பக்கம் வருங்க. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு, நல்ல ஒரு பயிர் கொம்பில் நல்லா கட்ட முடிஞ்ச தெளிவான கன்று. இது நல்ல வேகம், படபடப்பு, சுறுசுறுப்பு அனைத்தும் உண்டுங்க. ஆனால் தெளிவான கன்னாக வேணும், ஒரு பத்து மாதங்களுக்கு கன்னாக வேணும், ஒரு பெருவெட்டு பெருவெட்டு கன்னாக ஒரு ஒரு பதிமூணு புடியில் வர மாதிரி கன்னாக வேணும்னா இந்த கன்று தேவை நம்ம தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். கன்று பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல வேகம், படபடப்பு, சுறுசுறுப்பு அனைத்திற்கும் நாலு கால் நல்லா தெளிவாக ஓ நம்ம விரட்டாமல் எடுக்கிறாங்க. நம்ம விரட்டி எடுக்கலைங்க, விரட்டாமல் நம்ம எடுத்துனா போகிறோம். ஏன்னா விரட்டி எடுத்து போட்டால் தெளிவாக தெரிய மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க வீடியோவில். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம விரட்டாமல் ஒரே நடை நடையை விட்டு மட்டும் போகிறோம், எப்படி நடக்கால் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் நல்ல கன்னாக வேணும், ரேஸ்க்கோ பூச்சிக்கோ இல்லை எருதாட்டத்துக்கோ வேணும், நல்லா திமில் எடுத்தால் நல்ல உடம்பு அரிசியில் நல்ல நெட்டு வரத்தில் பெருவெட்டில் வர மாதிரி கன்னாக வேணும்னா இந்த கண்ணை தேவை ரொம்ப தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். கண் இருக்கிற போது தீரன் கேட் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூரில் பவித்திரம் கிராமத்துங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. ஆனால் ஒரு பத்து ஒரு பத்து மாதங்களான மயிலை காளை கன்று வேணும்னா அந்த காண்ணை க கண்ணை தேவை ரொம்ப தேவை.